நாயனாருக்கு என்ன சொல்றார் என்றால், முன்பு செய் தவத்தின் ஈட்டம், முன்பு செய் தவத்தின் ஈட்டம் என்றால் வேடராக பிறந்தவர், வேடர் குலத்திலே பிறந்தார். அவர் இன்னும் ஒன்றும் படிக்கலை. வேட்டுவ குலத்திலே இருந்து வேட்டையாடினார். கொலை தொழில் தான் அவருடைய தொழில். அவர் என்ன தவம் செய்தார்? ஒன்றும் தவம் செய்யலை. ஆனால் கன்னி வேட்டை ஆடுகிற பொழுது, முதல் வேட்டை ஆடுகிற பொழுது காட்டுப்பன்றி, அந்த காட்டுப்பன்றியை துரத்தி கொண்டு செல்கிறார்கள். காலையில் புறப்பட்டவர்கள் உச்சிக்காலம் வரையில், நண்பகல் வரையில் அந்த துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க அந்த பன்றி. அது கடைசியில் ஓடிப்போய் அசந்து போய் ஒருத்தர் நின்று போகுது, அயர்ந்து நிற்குது. அந்த நேரத்துக்கு அம்பு போடாமல் திண்ணனார் என்ன செய்கிறார்? வாள் எடுத்து வெட்டுகிறார் என்று வருது. அந்த காட்சி முடிந்தது. பசி வந்துடுச்சு திண்ணனாருக்கு. கூட வந்த நாணன் காடன் கூட வந்தவங்க, அதில் காடன் என்பவனை பார்த்து, அப்பா இந்த பன்றியெல்லாம் நன்றாக வறுத்து வை, எனக்கு நன்றாக இறைச்சி பசி எடுக்குது, சாப்பிடும், வறுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று போகிறார். அப்போ காலையில் புரட்டுப்பட்டவர் நல்ல பசியோடு இருக்கிறார். குளித்து வருகிறேன் என்று போகிறார். அங்கே பொன்முகரி ஆறு, சொர்ணமுகி என்ற ஆறு, பொன்முகி ஆறு போடுகிறது. அங்கே குளிக்கப் போகிறார். கூட நாணன் வருகிறார். வருகின்ற பொழுது ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். சும்மா இல்லாமல் என்ன கேட்கிறார் திண்ணனார்? அந்த மலை தெரிகிறதே, அங்கே என்ன இருந்ததுன்னு கேட்கிறார். அந்த மலை தெரிகிறதப்பா, அங்கே என்ன இருந்ததுன்னு கேட்டால் நாணனுக்கு பசி, அதிகமான பசி. ஏன்னா திண்ணனாரை காட்டி கொஞ்சம் வயசானவர் நாணன், பசி எடுக்குது. இந்த நேரத்துக்கு நாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது என்று என்ன சொல்கிறான்? குறிப்பாக சொல்கிறான் தலைவன், என்ன இளவரசர் அவர், திண்ணனார் இளவரசர். ஆனால் என்ன சொல்கிறார்? காண நீ போதின், காண்பதற்கு செல்லுகின்ற பொழுதுன்னு அர்த்தம். இப்போ அர்த்தம் கிடையாது, இப்போ சொல்லாம காண நீ போதால், இப்போ நாம் சாப்பிட போகிறோம், குளிக்க போகிறோம், சாப்பிட போகிறோம், பின்னால் ஓய்வு கிடைக்கிற பொழுது அந்த உச்சிக்கு நீ போனால் என்று அந்த அர்த்தம் தான் சொல்கிறான். காண நீ போதின் நல்ல காட்சியே காணும், நல்ல காட்சி பார்க்கலாம். கோணமில் குடுமித்தேவர் இருப்பர் கும்பிடலாம். இந்த ரெண்டு வரிதாங்க உபதேசம். சின்னனாருக்கு என்ன வரி? காண நீ போனால், காண நீ போதின் நல்ல காட்சியே காணும், கோணமில் குடுமித்தேவர் இருப்பர் கும்பிடலாம். அவ்வளோதான். உடனே மாறியது, வா போகலான்ட்டார். உடனே போகலாம் என்று பொன்முகலை ஆற்றிலே நீராடி அந்த ஆற்றின் வழியாக வேகமாக போகிறார் என்றால் திடீரென்று அவருக்கு அந்த அன்பு ஏன் வந்தது தெரியல. சேக்கிழார் சொல்லுகிறார், முன்பு செய் தவத்தின் ஈட்டம், முன்னே செய்த தவத்தின் காரணமாக முன்பு செய் தவத்தின் ஈட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்து காட்டப் போகிறார் என்று சொல்கிறார்னா, அப்போ பெரிய புராணத்தில் சேக்கிழார் அதை நம்புகிறார். போன ஜென்மத்தில் அவர் பார்த்தனாக இருந்தவன், மகாபாரத பார்த்தனாக இருந்தவர் தான் இப்பொழுது கண்ணப்பராக வந்திருக்கிறார் என்பது தைரியமாக அவர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். இது ஒரு செய்தி. யாரையும் அவர் நம்பலை, யாரையும் பார்க்காம தோணிபுர பெருமானை பார்த்தார். நேராக பார்த்தா தோணிபுர பெருமான் இருக்கிறார். பெருமானே குழந்தையை பார்த்துங்க, குழந்தையை பார்த்துங்க என்று பெருமானிடத்திலே ஒப்படைத்து விட்டு இறங்கினார். எப்போ அவர் ஒப்படைத்தாரோ அப்புறம் அவருக்கு குழந்தை கிடையாது. ஏன்னா இறங்கிட்டார் இல்லையா, இறங்கினார். ஏறி வர்ற பொழுது அவர் குழந்தை கிடையாது, அவர் ஞானசம்பந்தராக மாறுகிறார் என்று பார்க்கிறோம்.
தோணிபுரப் பெருமானை கேட்டு வேண்டிக் கொண்டு குழந்தையை பார்த்துக்கொள் என்று சொன்னார். இப்போ குழந்தை பேசாமல் இருக்குது, அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்குது. இறங்குகிறார், குளிக்கிறார், அப்பா கண்ணுக்கு தெரிகிறார், நீராடுகிறார், நியமம் செய்கிறார், அனுஷ்டானம் பண்ணுறார், எல்லாத்தையும் பார்க்குது. ஏன்னா அப்பா தெரிகிறார். அடுத்து கடைசியாக அகமருடன் மந்திரம், பாவங்களை நீக்குகின்ற மந்திரம் அது. அகமருஷ மந்திரம் என்பது நீருக்குள்ளே மூழ்கி ஒரு சில நேரம் அந்த மந்திரங்களை சொல்லணும். அப்போ என்ன செய்கிறார் பார்க்கிறார். இப்போ உள்ள முழுகப் போகிறோமே என்று மறுபடியும் தோணிபுர பெருமானை பார்க்கிறார் சிவபாத இருதயர். பார்த்துட்டு, நீங்கள் தான் பெரும் காவல், நான் உள்ளே போய் உங்களை மந்திரம் சொல்ல போகிறேன், நீங்கள் தான் பெருங்காவல் என்று சொல்லிவிட்டு முழுகுகிறார். பேராது முழுகினார் என்றார். அந்த அகவரணம் செய்கிற பொழுது, நீராடுகிற முழுகிற பொழுது தண்ணி வெளியே வேகமாக வரக்கூடாது, திடீர்னு குதிக்கக்கூடாது, மெல்ல முழுகுகிறார். மெல்ல முழுகிறார் இல்லையா, குழந்தை பார்க்குது. நின்று கொண்டிருந்த அப்பா மெல்ல முழுகிறார்னா நீச்சல் தெரியாத முழுகிறாருன்னு நினைச்சிட்டது. உள்ளே போயிட்டார் என்று அப்பாவை காணவில்லை, தந்தையை காணவில்லை என்றால் அப்பான் தானே அழணும். எங்கே மறைந்தாரோ அங்கே தானே பார்த்து அழணும், அங்கே பார்த்து அழலை. சேக்கிழார் ஒரு முக்கியமான குறிப்பை சொல்லுகிறார். இந்த நேரத்தில் அவருக்கு அப்பா நினைவு வருகிறது என்றால், அப்பா என்றால் சிவபாத இருதயர் அல்ல, பிரிந்து சென்றாரே, கைலாயத்திலிருந்து வந்தார் அல்லவா, மறக்குமாறு இல்லாத என்னை மறப்பித்து மையல் செய்து இம்மென்மேல் பிறக்குமாறு காட்டினான்னு பாடுறாரா ஞானசம்பந்தர். அந்த நினைவு வருகின்றது. கைலாயத்தில் இருந்த பெருமானுடைய நினைவு வந்ததாலே முன் உணர்வு மூல, எப்படி கண்ணப்ப நாயனாருக்கு முன்பு செய் தவத்தினீட்டம் சொன்னாரோ அதுபோல முன் உணர்வு மீள மூள அழத் தொடங்கினார். எங்கேயும் பார்க்காம வேறெங்கும் பார்த்து அழுவார். இப்படி பார்த்தார், எங்கேயும் பார்க்காமல் தோணிபுரத்தை பார்த்து அழுகிறார். அழுகிற பொழுது அப்பா அழலை, அம்மே அப்பா, அம்மா அப்பான்னு தான் அழறார். மறைந்தது அப்பா தான், ஆனால் அம்மா அப்பான்னு அழறார். அம்மே அப்பா என்று அழுதார்னா சேக்கிழாரும் சொல்கிறார். ஏன் என்றால் அம்மையப்பராக நமக்கு அருளியவர்கள் அல்லவா கைலாயத்தில். எனவே அம்மையப்பரை நினைவு வருகின்றது, அப்பா நினைவு மட்டுமல்ல அம்மா நினைவு வருவதாலே சிவபாத இருதயரே அவர் மறந்துட்டார், அப்பயே மறந்துட்டார். அவருக்கு வந்த நினைவு என்று சொன்னால் கைலாய பெருமானும் அம்மையும் அப்பனுமாகத்தான் நினைவு வருகின்றது. அவர் அழுகிறார். அழுத பின்னால் நமக்கு வரலாறு தெரியும். அதனால் முன்னே நடந்த உணர்வு உணர்வு பழைய செய்தியை மறக்காமல் சொல்கிறார் சேக்கிழார் என்றால் அதை நம்புகிறார் என்பது அர்த்தம். பெருமானுடைய இயற்பெயர் என்ன என்று தெரியலை. சேக்கிழார் அவருக்கு இயற்பெயர் என்ன என்று சொல்லலை. என்றால் இந்த புராணத்தை வரலாறாக செய்திருக்கிறவர் சேக்கிழார். அவருக்கு சந்தேகம் இருந்தாலோ சரியான சான்றுகள் இல்லை என்றாலோ அவரை சொல்ல மாட்டார். என்னுடைய தந்தையார் அடிக்கடி சொல்வாங்க, ஞானசம்பந்தருக்கு சேக்கிழார் பெயரை சொல்லலை, ஆனால் வயதை சொல்லுகிறார், வயது சொல்கிறார். மயிலாப்பூரில் இங்கே வருகின்ற பொழுது எலும்பை பெண்ணாக்கிய பின்னால் புண்ணிய பதினாறு ஆண்டு பேர் பெறும் புகலிவேந்தர் என்று மயிலாப்பூரில் தான் சொல்கிறார். அது இந்த இடத்துல தான் நடந்தது இந்த விஷயம். எலும்பை பெண்ணாக்கிய பின்னால் இவ்வளவு பெரிய அருள் பெருமான் தருகிறானே என்று அதிசயப்படுகிறார் ஞானசம்பந்தர். எலும்பு பெண்ணாக அழகான உருவமாக பூம்பாவையாக தோன்றுகிற பொழுது அதை எப்படி பார்த்தார் ஞானசம்பந்தர்? எப்படி பார்த்தார் என்றால், ஏதோ நாம் பாடணும் எனவே வந்துட்டு அப்படி சொல்லல. அவர் பெருமானுடைய அருளாகவே அதை பார்க்கிறார். கண்ணுதல் கருணை வெள்ளம் ஆயிரம் முகத்தால் கண்டார். யார் என்றால் புண்ணிய பதினாறு ஆண்டு பேர் பெறும் புகலிவேந்தர் என்று அந்த பதினாறு ஆண்டுன்னு சொல்கிறார். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த பாட்டை முன் ரெண்டு வரி முக்கியமாக இருக்குது. அது முன்ன என்ன வரி சொல்கிறார் என்றால், எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா. வேதா என்றால் பிரம்மன் அர்த்தம். பிரம்மனுக்கு என்ன வயசு? ஊழிக்காலம் போல பிரம்ம கற்பம் சொல்லுவாங்க. அவருடைய வயது நம்மால் கணக்கிட முடியாது. எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்து அவளின் எழில் வண்ணம் நன்னும் நன்னும் நான்முகத்தால் கண்டான். ஒரு விஷயத்தை அவர் சொல்றார் அங்க. திலோத்தமை என்ற ஒரு பெண்ணை படைக்கிறான் பிரம்மன். திலம் என்றால் எள் என்று அர்த்தம். எள்ளளவு கூட குறைவில்லாமல் அழகாக படைத்தான் ஒரு அர்த்தம். திலோத்தமை என்றால் எள்ளளவு கூட குறைவில்லாமல் எல்லா லட்சணங்களோடு சேர்ந்து சாமுத்திரிகா லட்சணங்களோடு திலோத்தமை என்ற அழகான பெண்ணை யார் படைக்கிறார் என்றால் தான் படைக்கிறான், பிரம்மன் படைக்கிறான். ஒரு பெண்ணை படைக்கிறான் பிரம்மன் என்றால் அப்போ படைக்கிறவன் யார்? பெண்ணுக்கு தந்தை தானே. ஒரு பெண்ணை படைக்கிறான் என்றால் பிரம்மன் தந்தை தானே. ஆனால் தந்தை என்பதை மறந்து தான் படைத்த அந்த அழகான பெண்ணை பார்க்கிறான். எப்படி பார்க்கிறான்னா, அவன் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான்கு பக்கம் அவனுக்கு முகம் இருக்கிறது. திரும்பி நாமெல்லாம் திரும்பி பார்க்கணும், இப்படி திரும்பி பார்க்கணும். அப்போ அவர் திரும்பி பார்க்குறாரான்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் பிரம்மனுக்கு நான்கு பக்கமும் முகம் இருப்பதாலே நன்னு நான்முகத்தால் கண்டான். எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்து அவளின் எழிலின் வண்ணம் நன்னும் நான்முகத்தால் கண்டான்றார். திருச்சியில் தேசிய கல்லூரியில் ஒரு சிறந்த பேச்சாளர் இருந்தார். சில பேருக்கு இங்கே பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். ராதாகிருஷ்ணன் என்று ஒரு பெயர். அவர் பேச்சு மாதிரி நான் எங்கேயும் கேட்டது கிடையாது. அவ்வளோ அழகாக பேசுவார். அவர் ஒரு விஷயம் சொல்லுவார்.
ஒருவன் க ஒரு கவிஞன் கவிதை எழுதுகிறான் என்றால் அந்த கவிதை எழுதியதோடு அவனுடைய காரியம் முடிஞ்சு போச்சு, அவன் கடமை முடிஞ்சு போச்சு. அந்த கவிதையிலே என்ன நயம் இருக்கிறது, என்ன சுவை இருக்கிறது என்பதெல்லாம் விமர்சகர்கள் சொல்வார்கள், அவனே சொல்லக்கூடாது. ஒரு கவிஞனே என் பாட்டில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பாருங்க என்று அவரே விமர்சிக்கக்கூடாது. எதுபோல என்றால், கவிஞன் கவிதை படைப்பது எதுபோல என்றால் ஒரு தந்தை மகளை பெறுவது போல. ஆனால் படைப்பு தானே அது. கவிதை அவனுடைய மகள் போல. ஒரு கவிஞனுக்கு அவள் மகள், எனவே அவன் தந்தையாகிவிடுகிறான். தந்தையாகி விடுவதாலே அந்த கவிதை அழகெல்லாம் அவன் சொல்லக்கூடாது, மற்றவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா திருமணம் தெரிந்து கொள்ளு கொள்ள கொள்ளுகின்றவனோ மற்றவர்களை பார்த்து தான் சொல்லணுமே தவிர படைத்தவன் சொல்லக்கூடாது என்று கவிதைக்கே சொல்லுவார். அதுபோல் படைத்தவன் வேதா படைத்துவிட்டு தன்னுடைய படைப்பில் இருந்த பெண்ணை மகிழ்ந்து பார்க்கிறான், விரும்பி பார்க்கிறான், வயது கடந்து பார்க்கிறான் என்ற அந்த குறிப்பில் தான் எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்து அவளின் எழிலின் வண்ணம் நன்னும் நான்முகத்தால் கண்டான். அடுத்தவரை தான் நம்முடைய வரி. புண்ணிய பதினாறு ஆண்டு பேர் பெறும் புகலிவேந்தர். அங்கே வயசை சொல்கிறார். ஏன் வயசை சொல்கிறார்னா, ஞானசம்பந்தருக்கு பதினாறு வயது, மூன்று வயதிலே ஞானம் பெற்றவர். பதிமூன்று ஆண்டு காலம் கழித்த பின்னால் மயிலாப்பூருக்கு வருகிறார். பதினாறு ஆண்டு என்பது அந்த காலத்தில் திருமண வயது. பதினாறு வயது ஆண்களுக்கு, அந்த காலத்தில் ஆண்களுக்கு திருமண வயது பதினாறு, பெண்களுக்கு பன்னெண்டு. இப்போல்லாம் மாறிப்போச்சு அதெல்லாம். பதினாறு வயது என்று சொன்னால் திருமண வயது, வாலிப வயது. அந்த நேரத்தில் கேட்கிறார் சிவனே சிவனே செட்டியார், ஐயா உங்களுக்காகத்தான் இந்த பெண்ணை வைத்திருந்தேன், சூழ்நிலை காரணமாக பாம்பு கடித்தது இறந்து போயிற்று, எனவே நான் அந்த எலும்பு சாம்பலை வைத்துக் கொண்டிருந்தேன், இப்பொழுது நீங்கள் உருவாக்கியிருக்கிறீர்கள், இந்த பெண்ணை நீங்கள் மணந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். பதினாறு ஆண்டு என்பது திருமண வயது, அழகான பெண், அவரே தந்தையே சொல்லுகிறார் மணந்து கொள் என்றால் என்ன பதில் சொன்னார் ஞானசம்பந்தர்? என்ன பதில் சொன்னார்? சேக்கிழார் தான் சொல்றார். என்ன சொல்றார்? ஐயா, நீங்கள் படைத்த அல்லது உங்களுக்கு பிறந்த பெண் இறந்து போச்சு, பாம்பு கடித்து இறந்து போச்சு. இப்பொழுது நான் பெருமானுடைய அருளால் கற்றைவார் சடையார் கருணை காண்பர உற்பவித்தலால், நான் உற்பவிக்கலை, கற்றைவார் சடையார் கருணை காண்பர அவருடைய அருளை தெரிந்து கொள்வதற்காக உற்பவித்தலால் உரை தகாது, உரை தகாதுன்றார். அந்த மாதிரி சொல்லாதீங்கன்ற வார்த்தை கூட அப்படி சொல்லக்கூடாது. அவள் என்னுடைய மகள் போல.